குத்து வீழக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து வீழக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, கொத்தலர் பூங்குழல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய், வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய், மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை, மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை, எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான், எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான், எத்தனை ஏழும் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால், எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால், தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய், தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய். ஆ ஆ
திருப்பாவை பாசுரம் எண் 19. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் துயில் எழவொட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே ஒரு படுக்கை அறை, பள்ளியறை, இறைவன் உறங்கக்கூடிய பள்ளியறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்கிற இலக்கணம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு உலக வாழ்க்கையினுடைய தலைவனும் தலைவியும் அந்த இடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் கூட கூறப்படுகிறது. சிற்றின்பத்தின் வழியாக பேரின்பத்தை அடைகிற நுட்பமான தத்துவம் இந்த பாடலில் இருந்து வலியுறுத்தப்படுகிறது. கோட்டுக்கால் கட்டில், கோடு என்றால் தந்தம். இறைவன் குவலயபீடம் என்கிற யானையை கொன்றவன். அதன் தந்தங்களை கால்களாக வைத்து செய்யப்பட்ட கட்டில் என்பது இதன் பொருள். கணவன் ஈட்டிய பொருளை அவனோடு சேர்ந்து அனுபவிக்கும் போதுதான் மனைவிக்கு மிகுந்த இன்பம் தோன்றும் என்ற இன்றைய உலகியல் உண்மையை இந்த பாடல் உணர்த்துகிறது. பஞ்ச சயனம் என்றால் என்ன? 5 படுக்கை என்பது பொருள். மென்மை, வெண்மை, வாசனை, குளிர்ச்சி, அழகு என்ற ஐந்துடன் சேர்ந்ததுதான் படுக்கை. இவற்றுள் மென்மை அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மெத்தென்ற பஞ்சசயனம் என்றாள். கம்பளம், பட்டு, பஞ்சு, தளிர், மலர் அல்லது அன்னத்தின் தூவி என்ற இவற்றை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கிய படுக்கை என்றும் கூட கூறலாம். சிங்கத்துக்கு பஞ்சசயனன் என்ற பெயருண்டு. அகண்ட முகமுடையது என்பது இதன் பொருள். மற்ற விலங்குகளை காட்டிலும் சிங்கத்தின் முகம் பரந்திருக்கும். அவ்வாறு கட்டில் என்பது இருவர் படுப்பதற்கு ஏற்ற நீள அகலமுடையதாக இருக்க வேண்டும். ஒட்டு திண்ணை நித்திரைக்கு கேடு என்பது நம்முடைய பழமொழி. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பஞ்சசயனம் என்கிறாள். வாழ்க்கையில் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருள் மேல் மிகுந்த ஈடுபாடு எல்லோருக்கும் இருக்கும். பகவான் 7 எருதுகளை வென்றுதான் நப்பின்னையை மணக்கிறான். எனவே அவளிடம் அவனுக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. அந்த ஈடுபாட்டை தான் வைத்து என்கிற சொல்லால் விளக்குகிறாள் ஆண்டாள். கொங்கை மேல் வைத்து கிடந்த என்றால் எதை வைத்து கிடந்த என்கிற வினா எழுகிறதில்லையா?
இதில் சிற்றின்ப ஆசைகளை கை வைத்து கிடந்த, மார்பை வைத்து கிடந்த என்று கூட சொல்லிக்கொண்டே போகலாம். ஆசை வெட்கமறியாது என்பது பழமொழி. ஆனால் காதலுக்கு சாத்திர வரம்பு ஏதுமில்லை. ஒரு பெண் தனக்கு எந்த இடத்தில் முழு பாதுகாப்பு இருக்கிறதோ அந்த இடத்திலேதான், அந்த நம்பிக்கையிலேதான் ஒரு ஆணிடம் தன்னை முழுமையாக ஒப்படைக்கிறாள் அல்லது அர்ப்பணிக்கிறாள். நப்பின்னைக்கு பகவானே நேரடியான பாதுகாப்பு. அவளுக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை. அதனால்தான் தன்னை அவனுக்கு ஒப்படைத்தாள். இந்த இடத்திலே பாதுகாப்பு தருபவன் என்ற பொருளிலேதான் மலர் மார்பன் என்று குறிப்பிடுகிறாள். ஆற்றல் மிகுந்தவன் என்பது பொருள். இந்த காலத்திலே ஒரு பெண் பெரும்பாலும் திருமணம் என்ற பாதுகாப்பு மூலம்தான் தன்னை ஒரு ஆணுக்கு ஒப்படைப்பது மரபாக இருக்கிறது. கருத்த பெரிய கண்ணை உடையவள் என்பதுதான் மைத்தடங்கண்ணி என்கிற சொல் குறிக்கிற பொருள். ஆயர்பாடியிலே இருக்கும் பெண்கள் மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம் என்று நோன்பினை நோக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நப்பின்னை மட்டும் எப்படி மைத்தடங்கண்ணியாகவும் கொத்தலர் பூங்குழல் உடையவளாகவும் இருக்கிறாள் என்கிற கேள்வி நமக்கு எழுகிறதில்லையா? திருமணமான பெண்களுக்கு மையிட்டு எழுதுதல் இல்லை என்ற விதி கிடையாது. நப்பின்னை கண்ணனை மணந்தவள், அதனால் அவள் மையிட்டு பூமுடியலாம் என்பதொன்று. அது பொருந்தாது. ஏனென்றால் அந்த பாசுரம் வையத்து வாழ்வீர்கள் என்றுதான் தொடங்குகிறது. மார்கழி நோன்பு காலத்தில் வைணவ குடும்பங்களில் திருமணமான மங்கள பெண்களும் கூட மையிட்டுக் கொள்வதில்லை. நோன்பின் காரணமாக பூச்சூடுவதும் இல்லை. அவர்களை கூடாரை வெள்ளி அன்றுதான், அதாவது நோன்பு முடிகிற நாள் அன்றுதான் இதெல்லாம் அணிவதாக கூறப்படுகிறது. கண்ணன் அருகிலேயே எப்பொழுதும் இருப்பவள் ஆதலால் அவனுடைய நிற அழகை பார்த்து பார்த்து நப்பின்னையின் கண்களும் கருங்கண்கள் ஆகிவிட்டதாம். அவன் மேனி அழகை காண கண்கோடி வேண்டும், இவளுக்கோ இரண்டே கண்கள். அதனால் கண்களை விரித்து அவன் அழகை பருகுகிறாள். ஆதலால் அவை பெரிய கண்களாகவே இருக்கின்றனவாம். எனவேதான் மைத்தடங்கண்ணி என்கிறாள். பகவானின் சேர்க்கையால் அவளிடத்தில் உண்டான துளசி மணத்தை கொண்டு கொத்தலர் பூங்குழல் என்று தவறாக கூறிவிட்டார்கள் என்பதும் கூட நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மார்கழி நோன்பே பகவானை நோக்கியதுதான். அதனால் பகவானுக்குள் அவன் மார்பில் வீற்றிருக்கும் பிராட்டிக்கு இந்த விதிமுறைகள் எல்லாம் கிடையாது. இவ்வாறு பல சிந்தனைகளை தூண்டுகிற சிறப்பினை கொண்டதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.